அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். வீட்டில் தீய சக்திகள், துஷ்ட சக்திகள், துர்சக்திகள், நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சி இருப்பதை எப்படி தெரிந்து கொள்வது? வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறீர்களா? வீட்டில் இருப்பது மனதில் பல்வேறு குழப்பங்களை மனம் செய்து கொண்டிருக்கிறதா? வெளியே எங்காவது போயிட்டு வீட்டிற்கு வர வேண்டும் என்ற எண்ணமே வரவில்லையா? வீட்டிற்கு போவதற்கே பிடிக்கவில்லையா? பசி எடுப்பதே இல்லையா? இரவில் தூக்கமே வராமல் பல நாட்கள் இரவு அடிக்கடி எழுந்து அமர்ந்து கொள்கிறீர்களா? ஏதாவது ஒரு நோய் வீட்டில் இருப்பவர்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது. மருத்துவமனைக்கு போனது செலவு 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 என்று செய்து கொண்டிருக்கிறீர்களா? ஏதாவது ஒரு உடல் உபாதைகள், மன கஷ்டங்கள், மன கவலைகள், மன வேதனைகள், பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதா? கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், பிள்ளைகளிடையே, சகோதர சகோதரர்களிடையே, பெற்றோர்களிடையே ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறதா? எதிரிகளால் தொல்லையா? உங்களுடைய உறவினர்களால் எப்போதும் பிரச்சனையா? கெட்ட கனவுகள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கிறதா? இவையெல்லாம் இருந்தால் நிச்சயமாக அந்த வீட்டில் நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சி, தீய சக்திகளுடைய அலைகள் இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இவையெல்லாம் காரணங்கள் ஆகும். தீய சக்திகள் இருப்பதை மேலும் எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கலாம்? உங்க வீட்டுல பல்லிகள் இருக்கும். பல்லிகள் இல்லாத வீடு இருக்காது. பல்லிகள் இருக்கிறது, ஆனால் அது சத்தம் போடுவதே இல்லை என்றால் அந்த வீட்டில் தீய சக்தி இருக்கிறது.
வீட்டிற்கு வருகின்ற காகத்திற்கு உணவு வைக்கிறீர்கள், பறவைகளுக்கு உணவு வைக்கிறீர்கள், நாய் வந்தால் நாய்க்கு உணவு வைக்கிறீர்கள். இவை எதுவுமே நீங்கள் வைத்த உணவை சாப்பிடாமல் பக்கத்து வீட்டில் போய் அவை வைக்கின்ற உணவை எல்லாம் சாப்பிடுகிறது என்றால் உங்கள் வீட்டில் நெகட்டிவ் ஃப்ரீக்குவென்சி அதிகமாக இருக்கிறது. உங்கள் வீட்டில் வளர்க்கின்ற பிராணிகள், அது நாயோ பூனையோ, அதற்கு அடிக்கடி நோய் வாய்ப்படுகிறதா, திடீர் என்று இறந்து போகிறதா, அப்போ உங்கள் வீட்டில் நெகட்டிவ் ஃப்ரீக்குவென்சி இருக்கிறது. தெய்வ மூலிகைகள் என்று சொல்லக்கூடிய துளசி, கற்பூரவல்லி போன்ற செடிகள் பட்டு போகிறதா, கருகி போகிறதா, வாடி வதங்கி போகிறதா, வேறு செடிகள் இருந்தாலும் அது அதே போல ஆகுகிறதா? துளசி செடியை மாற்றி மாற்றி வைக்கிறோம், மறுபடியும் மறுபடியும் அது கருகி போகிறது என்றால் உங்கள் வீட்டில் தீய சக்திகள் நடமாட்டம் இருக்கிறது. விஷ ஐந்துக்கள் என்று சொல்லுவாங்க, ஜந்துக்கள், பூரான், தேள், பாம்பு போன்றவையெல்லாம் வௌவால் வீட்டுக்குள் வந்து சுத்தினால், கருவண்டு வீட்டுக்குள் வந்து ரீங்காரமிட்டு சுத்தினால் தீய சக்திகள் நூறு சதவிகிதம் இருக்கிறது என்பது உண்மை. அடிக்கடி கெட்ட கனவுகள் வந்தால் தீய சக்திகள் இருக்கிறது. வீட்டில் ஏதாவது ஒரு துர்நாற்றம் அடித்துக் கொண்டே இருக்கிறது. வீட்டை சுத்தம் பண்ணி பார்க்கிறோம், இருந்தாலும் அந்த நாற்றம் போகவில்லை. ஊதுவத்தி கொளுத்தி வைக்கிறோம், இருந்தாலும் அந்த நாற்றம் போகவில்லை என்றால் துர்சக்தி இருக்கிறது. வீட்டு பூஜை அறையில் வைக்கின்ற விளக்கு தீபத்தை ஏற்றினால் அந்த தீபம் அலைந்து அலைந்து அழிந்து போகிறது என்றால் துர்சக்திகள் இருக்கிறது. மேலும் இதையெல்லாம் எப்படி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்றால் எளிமையான வழி, ஒரு ஒரு எலுமிச்சை பழத்தை பூஜை அறையில் வைத்து ஒரு இரண்டு மூன்று நாட்கள் பொறுத்து பார்த்தால் அந்த எலுமிச்சம்பழம் அழுகி போயிருந்தால், மேலே காளான் பிடித்திருந்தால், பூஞ்சை அடித்திருந்தால் தீய சக்தி இருக்கிறது. வீட்டு வெளியே ஒரு பூசணிக்காயை கட்டி வையுங்கள். ஒரு ஒன்பது நாளில் அந்த பூசணிக்காய் அழுவ ஆரம்பித்தால் தீய சக்தி இருக்கிறது. ஆகாச கருடக்கிழங்கு என்று சொல்வார்கள். அந்த கிழங்கை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி வந்து வீட்டில் வைத்தாலோ வெளியே கட்டினாலோ ஒரு பத்து நாட்களுக்குள் அது அழுகி போனாலோ கருகி போனாலோ அல்லது வாடி போனாலோ நூறு சதவிகிதம் உங்கள் வீட்டில் நெகட்டிவ் பிரிக்குவன்சி அதிகமான நடமாட்டங்கள் இருக்கிறது. இந்த தீய சக்திகள் இருக்கிற வீட்டில் தெய்வீகமானது உள்ளே வராது. தெய்வ சக்தியானது பாசிட்டிவ் வேவ்ஸ் உள்ளே வராது. நல்ல ஒரு ஆலயம் இருக்கிறது என்றால் அந்த ஆலயம் பழுதடைந்து போயிருந்தால் அங்கே வௌவால்கள் இருக்கும், ஆந்தைகள் இருக்கும், பூரான் தேள் பாம்புகள் இருக்கும். அந்த ஆலயத்தில் தெய்வீக சன்னதியாக இருக்காது, தெய்வம் அங்கே இருக்காது. எப்போ இந்த ஜந்துக்கள் எல்லாம் உள்ளே வருகிறதோ அப்ப தெய்வம் வெளியேறிவிடும். அது போல இந்த சிம்டம்ஸ் நான் சொன்ன இந்த அறிகுறிகள் எல்லாம் உங்க வீட்டில் இருந்தா தெய்வ கடாட்சம் அங்கே இல்லை, பாசிட்டிவ் எனர்ஜி அங்கே இல்லை. பாசிட்டிவ் எனர்ஜி என்று சொல்லதுதான் நீங்க சுவாசம் செய்கிறீர்கள். அந்த சுவாசம் உங்களுக்கு மனதிலே நல்ல எண்ணங்களை தோற்றுவிக்கும், உங்கள் உடலை நல்ல இயக்கத்திற்கு கொண்டு வரும், உங்களுடைய மூளை சுறுசுறுப்பாக இருக்கும், உங்களுடைய நெகட்டிவ் பிரீக்குவன்சி வராமல் பாதுகாக்கும். அந்த வீட்டில் காற்றே சுத்தம் இல்லை என்றால் நீங்கள் சுவாசிக்க சுவாசிக்க நெகட்டிவ் பிரீக்குவன்சி அதிகமாக தீய சக்தியின் காற்று உங்கள் உடலுக்குள் போகும்போது அது மனதிலும் உடலிலும் பல்வேறு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். த மென்டல் டார்ச்சர் என்று சொல்லுவார்கள் இல்லையா, அது உங்களுக்கு உங்களே நீங்கள் ஏற்படுத்திக் கொள்கின்ற நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். நல்ல காரியங்கள் நடக்காது, நல்ல செய்திகள் வராது, நல்ல வாய்ப்புகள் வராது, சந்தோஷமான சூழ்நிலை இருக்காது, அமைதியோ நிம்மதியோ கிடைக்காது. பிரச்சனை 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 என்று பிரச்சனையிலேயே சிக்கி தவித்து வருவீர்கள்.
இவையெல்லாம் உண்மையா? ஆன்மீகவாதிகள், நம்முடைய சித்தர்கள், யோகிகள் எல்லாம் இதை ஆராய்ச்சி செய்து பார்த்து இது நூறு சதவிகிதம் உண்மை என்று சொன்னார்கள். விஞ்ஞானம் இல்லா சொல்கிறது, மெடிக்கல் என்ன சொல்கிறது என்றால், ஒரு அசுத்தமான சூழ்நிலையில் உங்களை சுற்றி நல்ல ஒரு காற்று இல்லை என்றால், நல்ல ஒரு சூழ்நிலை இல்லை என்றால் நீங்கள் உடலால் மனதால் பாதிக்கப்படுகிறீர்கள். அதனால் பல்வேறு துன்பங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இரண்டும் ஒன்றுதான். சரி, இதையெல்லாம் தீர்த்து கொள்வது எப்படி? எளிமையான வழி. நீங்க நாட்டு பசுனுடைய கிராமத்திற்கு சென்று சுத்தமான வயல்வெளியில் மேய்கின்ற அந்த நாட்டு பசுனுடைய கோமியத்தை எடுத்து வந்து அதில் சிறிது மஞ்சளை கலந்து அதில் ஒரு கைப்பிடி கல் உப்பை போட்டு அதை வீடு முழுவதும் வாரம் இரண்டு முறை தெளிக்க வேண்டும். அந்த நீரால் வாரத்திற்கு இரண்டு முறை வீட்டை துடைத்து விட வேண்டும். நல்ல மூலிகை சாம்பிராணி என்று சொல்லக்கூடிய அந்த சாம்பிராணி, அதில் வெண்கடுகு, பேய் விரட்டி போன்றவை எல்லாம் மூலிகைகள் கலந்திருக்கும். இந்த நெகட்டிவ் பிரிக்குவன்சியை அது வெளியேற்றுகின்ற சக்தி அதற்கு இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால், இல்ல வீட்டினுடைய வெளியே ஆகாச கருட கிழங்கு, அது அழிவு போனாலும் பரவாயில்ல, தொடர்ந்து மறுபடியும் மறுபடியும் கட்டிக்கொண்டே வாருங்கள். பல்வேறு மாற்றங்களுக்கு அப்பால் பல முறை மாற்றீங்கன்னா மொத்த நெகட்டிவ் வேவ்ஸ் வெளியே போயிடும். அதை வெளியே கட்டிவிடுங்கள். ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை வீட்டினுடைய வாசப்படி மேலே வைத்து விடுங்கள். நெகட்டிவ் வேவ்ஸ் வந்து அந்த கண்ணாடியில பட்டா மறுபடியும் ரிவர்ஸ்ல அங்கேயே போயிடும். இதையெல்லாம் தொடர்ந்து செய்து வந்தால் வீட்டில் இருக்கின்ற அந்த தீய சக்தியிலிருந்து, அசுத்தமான காற்றிலிருந்து, நெகட்டிவ் வேவ்ஸ் எண்ண அலைகளிலிருந்து உங்களை விடுவித்துக் கொண்டால் சுபிட்சமாக, ஆரோக்கியமாக, சந்தோஷமாக வாழலாம். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.